घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पाद स्वस्तिभिः सदान।
घृतन्दुहाना विश्वतः प्रवीता यूयं पादस्वस्तिभिः सदान।
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्रमेनम्।
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्रमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் மீண்டும் ஒரு காணொளியில் நாம் உங்களோடு இணையறதுல மிக மகிழ்ச்சியான தருணமாக நினைக்கின்றேன் இந்த காணொளியை பேசுறதுல. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன பலன்கள் நடக்குதுங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு விருச்சக ராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் இருக்கு, என்ன பலன்கள் எல்லாம் நடக்குதுங்கிறத ஒரு பொது பலனாக பார்ப்போமே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சக ராசி நண்பர்களுக்கு வளமான சிறப்பான வருடமாக அமைய எல்லாம் அல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் இந்த காணொலியை துவங்குகிறோம். சரி, விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலையும் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றமான சூழ்நிலையும் ஏற்பட போகுது. எப்பொழுதுமே பொருளாதாரம் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாயிடுச்சுன்னா மற்ற விஷயங்கள் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. நமக்கு எப்பவுமே தேவைகள் நிறைவேறிட்டே இருந்துருச்சுன்னா நமக்கு பெரிய அளவில் வேறு எந்த விஷயமும் பாதிப்பாக இருக்காது. பொருளாதார தடை ஏற்படுகின்ற பொழுது தான் நிறைய விஷயங்கள் குழப்பமாகும். விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் போதுமான அளவிற்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். உங்களுடைய குடும்பத்தில் மங்களகரமான மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகின்றது. சிறப்பு தான். மங்களகரமான விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய குடும்ப ஜனத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, உங்களுடைய சுற்றத்தாரோடு சேர்ந்து உங்கள் குடும்ப ஜனங்களோடு சிறப்பாக மகிழ்வாக வாழக்கூடிய அற்புதமான வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சக ராசி நண்பர்களுக்கு. சரி, கொஞ்ச நாளாகவே உடல் உபாதையால் கொஞ்சம் தொந்தரவுகள் எல்லாம் ஏற்பட்டது, கொஞ்சம் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது, மருத்துவம் பார்த்தோம், சரியான பலன் இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான வருடமாக அமைகின்றது. மருத்துவத்தால் ஒரு நற்பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்ச நாளாக மருத்துவம் பார்த்தோம், பலன் கிடைக்கல, ஆனால் நிறைய மருத்துவ செலவுகள் எல்லாம் செய்துட்டோம், பலன் ஆகலை, இப்படியெல்லாம் நினைத்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான பலன்கள். தேக ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுகின்றது. சரி, இதுலேயும் குறிப்பாக முதலீடு செய்யக்கூடிய அற்புதமான வருடம். இப்போ தொழிலில் லாபம் எடுத்துட்டுமாங்கிறதெல்லாம் பிற்பகுதியில் பார்ப்போம். முதல்ல தொழிலே செய்ய முடியல, வருமானமே இல்லாமல் இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதிய முதலீடுகள் செய்கிறதும், தொழிலுக்கு தேவையான இடம் சார்ந்த விஷயத்தில் முதலீடுகள் செய்கிறதும், அதே போல் ஏதாவது சுப செலவுகளை எல்லாம் ஏற்படுத்துறது, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலுக்கான முதலீடு, இப்படி ஒரு அற்புதமான சுப செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிகராசி நண்பர்களுக்கு அற்புதமான ஆண்டாக தான் அமைகின்றது. சரி, இருந்தாலும் எது எதுல எல்லாம் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணுங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல. நமக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு போயிட்டு எந்த இடத்துலையும் சிக்கல் ஏற்படக்கூடாது. விருச்சிகராசி நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தில் அதிக விழிப்புணர்வாக இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, பெரிய அளவில் பாதிப்புகள் குறையும் இல்லையா? அதற்காக சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆரோக்கியம் சீர்படும் அப்படின்னு சொன்னாலும் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படுது இந்த வருடத்தில். ஒரு அற்புதமான விஷயம்தான். பழைய வாகனங்கள் இருக்குது அப்படின்னா வாகனத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படுறதுக்கும், வாகனத்தில் சின்ன சின்ன விபத்துக்களை ஏற்படுத்துறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப செலவு வச்சுட்டே இருக்குது, இந்த வாகனத்தை நான் வச்சிருக்கிறது வந்து ஏதாவது ஒரு வகையில் செலவாகுது, சும்மா சும்மா இதுக்கு செலவு வச்சுட்டே இருக்குதுன்னா புதிய வாகனங்கள் மாற்றக்கூடிய அமைப்பு, பழைய வாகனங்கள் கொஞ்சம் விரைய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது. இதில் கொஞ்சம் அதிகமான விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், தாயாரினுடைய ஆரோக்கியம், இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு செலவுகள் ஏற்படக்கூடியதும் அவர்களுடைய விஷயங்களில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டிய காலகட்டமாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையுது. உயர்கல்வி படிக்கிறாங்கல்ல, அவங்க பள்ளி கல்வி உயர்கல்வி படிக்கிறவங்க, அதாவது ஒரு பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு கல்லூரி இந்த மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கல்வியில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டியதும் ரொம்ப அவசியம்.
கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வேலையில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் கொஞ்சம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விருச்சிக ராசி நண்பர்கள் சுய தொழிலில் பெரிய லாபங்களும் பெரிய அளவில் முயற்சிகள் செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம என்ன செய்யலாம், சின்ன சின்ன முதலீடுகள், தொழிலுக்கு தேவையான இயந்திரத்துக்கு முதலீடு, தொழிலுக்கு தேவையான இடத்துல முதலீடு, இப்படி தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடுக்கு போகக்கூடிய காலம். பெருசு பண்ணுறோங்கிற பேரில் ஒரு ஆசையில் பெரிய அளவில் எதையாவது ஒரு இடத்துல முதலீடு பண்ணிட்டு விருச்சிக ராசி நண்பர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது இழப்புக்களை ஏற்படுத்துறது, யாரையாவது நம்பி பொருளை கொண்டு போய் மூலதனமாக போடுறது, இந்த ஆன்லைனில் தொழில் செய்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்த விஷயம் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்தணும். இது முதலீடுக்கு உண்டான வருடம். இப்போ செய்யக்கூடிய முதலீடுகள்லாம் பிற்பகுதியில் நன்மையான பலன்களை எல்லாம் கொடுக்கும். ஆகையினால இந்த வருடத்தில் நன்மையான பலன்கள் இருந்தாலும் விழிப்புணர்வான விஷயங்களில் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியதும் அவசியம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான வருடமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நான் மீண்டும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். இன்னும் மா வேறொரு காணொளியில் மீண்டும் அடுத்த பதிவோடு சந்திப்போம். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.